Hi friends, welcome to Kalai Samaiyal. So ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸ் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேம் இதே ப்ரிப்ரேஷனில் தான் நம்ம போட்டிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா corn chicken, corn sixty five, அதாவது கார்ன் chicken சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி அதோட ரெசிபி. ஸோ என்னென்னா corn normal chicken sixty five இல்லாமல் அது கூட கார்ன் ஆட் பண்ணி ஒரு ரெசிபி செஞ்சிருந்தோம். ஸோ அது லெக் பீஸ்க்காக நம்ம ஒரு வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். ஸோ அதோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் இல்லாமல் normal normal chilli chicken sixty five எப்படி போடுறது தான் பார்க்கலாம். சேம் ப்ரிப்ரேஷன் மெத்தடாக லாஸ்ட் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னென்ன வேணுங்கிறத நான் வந்து சொல்லிடுறேன். chicken வந்து ஒரு ஆஃப் கேஜி எடுத்தாச்சு ஸ்கின் அவுட் பண்ணி. ஸோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வேணும்னு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணியிருக்கேன், கார்ன் இடித்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், தயிர் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு எக்கு உடச்சி ஊற்றிருக்கேன், பெப்பர், சால்ட் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே ஆட் பண்ணிக்குவோம். ஸோ இந்த சிக்கனில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லே ப்ரீவியஸாக ஒரு வீடியோ இருக்கும், அது normal chicken sixty five. So அதில் இல்லாமல் இது டிஃப்ரெண்ட்டாக என்ன இருக்குன்னா இது கூட நம்ம கார்ன் போட்டுருவோம். கார்ன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றது, ஈவன் ஸ்வீட் கார்ன். ஸோ இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு நான்வெஜ் கூட ஒரு வெஜ் ரெசிபி ரெண்டும் சேர்த்து எண்ணெயில் பொரிச்சு கொடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அந்த காம்பினேஷன் தான் நம்ம டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. ஸோ ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன வேணும்னு ஆட் பண்ணி கார்ன் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன், மல்லித்தூள் எல்லாமே தனி மிளகாய் தேவையானதுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமன் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் லெமன் கட் பண்ணிட்டு அதை முழுசாக இதில் புழிஞ்சு விட்டுருக்கேன். ஸோ லெமன் புழிஞ்சு நல்லா விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கையிலே வந்து இந்த மாவு நல்லா இந்த chicken கூட நல்லா அட்டாச்மெண்ட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஸோ நம்ம எக்கை இதில் ஆட் பண்ணியிருக்கோம், லெமன் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எக்காரணத்தை கொண்டுமே வந்து தயிர் ஈவன் ஆட் பண்ணியிருக்கோம். எக்காரணத்தை கொண்டுமே வாட்டர் இதில் ஆட் பண்ண தேவையில்லை. வாட்டர் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப தண்ணியாக போய்டும். ஸோ chicken கூட அட்டாச்மெண்ட் ஆகாது. ஸோ இது வந்து நல்லா வாட்டரே ஆட் பண்ணாமல் தேவைக்கேற்ற மாதிரி தயிர் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் லெமன் இது எல்லாமே ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. chicken நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விடுறீங்களோ அந்தளவுக்கு நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் இந்த மாவு எல்லாமே சேர்த்து. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா மேரினேட் பண்ணியிருக்கேன். ஸோ பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். ஸோ நம்ம இடித்து போட்ட அந்த கார்ன் மசாலா எல்லாமே வந்து சிக்கனில் நல்லா அட்டாச்மெண்ட் ஆகிருக்கு, நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஸோ அவ்வளோதான். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் சூடாகிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிட்டு அடி பிடிக்காமல் ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுக்குவோம். திருப்பி விட்டிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் திருப்பி விட்டிங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியான கார்ன் chicken சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடியாக இருக்கும். ஸோ இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஈவன் கரம் மசாலா கூட அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதில் வந்து நம்ம போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸ்க்கு காரம் எல்லாமே நல்லாவே இருக்கும். ஸோ சால்ட் அண்ட் காரம் வந்து எந்த அளவுக்கு நல்லா அட்டாச்மெண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ கார்ன் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்காக நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சேம் ஃப்ளேவர் என்ன இருக்கோ அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இந்த ரெசிபி கண்டிப்பாக சூப்பராக வரும்.
ஓகே, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். ஸோ chicken டேஸ்ட் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஸ்வீட் கார்னோட டேஸ்ட்டுமே வந்து நல்லா இதில் மேரினேட் ஆகிருக்கு. ஸோ எண்ணெயில் நம்ம பொரித்து எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியான சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸை, ஒரு நான்வெஜ் வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி லெக் பீசஸ் மட்டும் நம்ம ஆட் பண்ணி எண்ணெயில் பொரிச்சு கொடுத்துரும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது chicken மட்டும் இருக்கு இல்லையா, chicken ஈவன் பீசஸை கட் பண்ணி நம்ம இந்த சேம் ப்ரிப்ரேஷன் மெத்தடில் நீங்கள் ஊற வச்சு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெடி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் chicken சிக்ஸ்டி ஃபைவ் இல்லாமல் ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம கார்ன் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால கார்ன் எண்ணெயில் வெந்துருச்சுன்னா அதுவுமே கொஞ்சம் மொறு மொறு டேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ நான் இது கூட வந்து ஃபைனலாக அட் ஃபைனலில் வந்து பெப்பர் கொஞ்சம் லைட்டாக தூவிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா லெமன், ஆனியன் இது எல்லாமே கட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஈவன் வேணும்னா கூட கருவேப்பிலை இருந்தால் கூட எண்ணெயில் பொரிச்சு கொஞ்சம் மேலே போட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ thank you for வாட்சிங் Kalai Samaiyal. சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Kalai Samayal. Thank you for வாட்சிங். Thank you.